இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது, எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? வானத்து பறவைகளை நோக்குங்கள். அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. உங்கள் விண்ணகத்தந்தை அவற்றுக்கும் உணவு அளிக்கிறார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டு மலர்ச்செடிகள் எப்படி வளர்கின்றன என கவனியுங்கள். அவை உழைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை. ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையிலெல்லாம் அவற்றில் ஒன்றைப் போலவும் அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பிக்கை குன்றியவர்களே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டு புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாய் செய்ய மாட்டாரா? ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றை எல்லாம் நாடுவர். உங்களுக்கு இவையாவும் தேவை என உங்கள் விண்ணக தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல பல படிப்பினைகளை கொடுக்கிறார். அதில் மிக முக்கியமாக நாளைக்காக கவலைப்படாதீர்கள் என்று சொல்லுகிறார். இன்று நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே கவலைதான். நாம் ஏதாவது ஒன்றை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நம்முடைய மனம் சோர்ந்து விடுகிறது, உள்ளம் உடைந்து போய்விடுகிறது. நாம் கவலைப்பட்டு கவலைப்பட்டு நாம் செய்ய வேண்டிய வேலையை கூட நம்மால் செய்ய இயலாமல் போய்விடுகிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நாளைக்காக கவலைப்படாதீர்கள். உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படாதீர்கள். நாளைக்கு உங்களுடைய பிரச்சனையை குறித்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். இன்று இப்பொழுது ஆண்டவர் ஆசீர்வாதமாய் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். எனவே நாளையை நாளைய பிரச்சனையை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த நாளை, இந்த நேரத்தை கடவுளிடத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். எனவேதான் பவுலடியார் சொன்னார், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாமல் இறைவனிடம் மன்றாடுங்கள், எல்லாவற்றிற்கும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள் என்று. அந்த பவுலடியார் தன்னை சிறையில் அடைத்த பொழுதும் கூட அவர் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தார். அவர் செய்ததை போதிப்பவர், போதிப்பதை செய்து காட்டக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசுவை போல. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சி, மனநிறைவு, அமைதி இவைகள்தான் கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய பெரிய ஆசீர்வாதம். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னாரே, அந்த அமைதி என்பது மகிழ்ச்சி தான். இந்த மகிழ்ச்சியை நாம் எப்பொழுது தொலைத்து விடுகிறோம்? நாம் கவலைப்படுவதனால். எனவேதான் நாளைய நாளை குறித்து கவலைப்படாதீர்கள். இன்று இறைவன் நமக்கு தேவையானதை செய்வார். இன்று இறைவன் நமக்கு உடனிருந்து நம்மை வழிநடத்துவார். இந்த நாளே ஒரு ஆசீர்வாதம். இன்று நேற்று இருந்தவர்கள் இன்று நம்மோடு இல்லை. நாம் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் பார்க்கிறோம் எவ்வளவோ பிரச்சனைகள். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் கூட ஆண்டவர் நம்மை அற்புதமாக பாதுகாத்திருக்கிறார், அதிசயமாக பாதுகாத்திருக்கிறார், வல்லமையோடு வழிநடத்தி வருகிறார். எனவே அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்னும் எத்தனையோ நபருக்கு கிடைக்காத ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை, ஒரு அருமையான ஒரு அழைப்பு, ஒரு அருமையான ஒரு குடும்ப வாழ்க்கை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் பரிசு. அதை நினைத்து நாம் நன்றி சொல்லுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு மனிதனும் நூறு சதவீதம் எல்லாவற்றையும் பெற்றவனாய் இருப்பான் என்றால் அது நிச்சயமாக இருக்க முடியாது. எல்லோருக்கும் பிரச்சனைகள் உண்டு, எல்லோருக்கும் குறைபாடுகள் உண்டு. ஆனாலும் கூட அவர்கள் நிறைவுள்ளவர்களாய் இருப்பார்கள். ஆனாலும் கூட அவர்கள் மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். ஆனால் நம்ம நம்மிடத்தில் எத்தனையோ நன்மைகள் இருக்கின்றன. ஆனாலும் இல்லாத ஒன்றை நினைத்து நாம் கவலைப்படுகிறோம். ஒரு ஒரு நபரை சந்திக்கிறோம் என்று சொன்னால் அவர்களிடத்திலே நாம் எதை குறித்து பேசுகிறோம்? நம்முடைய கவலைகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நமக்கு நடந்த கெட்ட நிகழ்வுகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நன்மையானதை பேசுங்கள். கடவுள் செய்த நல்லதை நினைத்து நன்றி சொல்லுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் இதோ இந்த நாளை ஆசீர்வாதமாய் புதிய நாளை கொடுத்திருக்கிறார். மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை கொண்டாடுங்கள். உங்களுடைய கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். அது நோய்களாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்ததாக இருக்கலாம். எல்லா கவலைகளையும் எடுத்து எறிந்து விடுங்கள். உங்கள் மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அமைதி நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அமைதி, மனநிறைவு, இந்த நிம்மதியெல்லாம் நமக்கு எப்பொழுது வரும்? நாம் இறைவனை சார்ந்திருக்கிற பொழுது. ஆண்டவரே, இதோ இந்த நாளை உன் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற, நீர் என்னை வழி நடத்துவீராக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று நாம் செபிக்கிறோம். அப்படியாக நாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். நாளைய நாளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய உழைப்பை, நமக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உழைப்போம். நேர்மையாக, உண்மையாக கடவுள் நம்மை வழிநடத்துவார். வானத்து பறவைகளுக்கு படியளக்கக்கூடிய ஆண்டவர், காட்டு மலர்களுக்கு படியளக்கக்கூடிய ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு படியளப்பார். நமக்கு உரியதை அவர் கொடுப்பார். நமக்கு உரிய பங்கை பாதுகாத்து கொடுப்பார். எனவே எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள், மகிழ்ச்சியாயிருங்கள். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நாளை நாளை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்போர் நம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ நாங்கள் பல காரியங்களை குறித்து பரபரப்பாக இருக்கிறோம், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கவலைகளை எல்லாம், எங்களுடைய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப உறவு சிக்கல்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. நாங்கள் மனதார எங்களோடு இருப்பவர்களை அன்பு செய்ய, மன்னிக்க, ஏற்றுக்கொள்ள, பரிவோடு இருக்க எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நாங்கள் இருப்பதில் நிறைவோடு இருந்து உமக்கு நன்றி சொல்லும்படியாய் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலே திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய விண்ணப்பங்களுக்கும் செவி சாய்த்தருளும். இதோ அந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான நலன்களை நீர் கொடுப்பீராக ஆண்டவரே. இதோ நீர் செய்த நன்மைகளை எல்லாம் நினைத்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு நன்றி சொல்லும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைக்க வாரும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருப்பதாக. எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். முத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. உம்முடைய மேலான பரிவும் அன்பும் இரக்கமும் எங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கும்படியாய் நீரே எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.